ஆண்டவருடைய ஆவி என்மேல் உள்ளது, ஏனெனில் அவர் எனக்கு அருள் பொழிவு செய்துள்ளார். ஏழைகளுக்கு நற்செய்தியை அறிவிக்கவும், சிறைப்பட்டோரை விடுதலை செய்யவும், பார்வையற்றோர் பார்வை பெறும்படி எடுத்து வாசி.
வணக்கம் இனிய இதயங்களே. எடுத்து வாசி நிகழ்ச்சியில் பருவம் 2 அரசர்கள் முதல் புத்தகத்திற்கான விவிலிய இறை வசனங்களுக்கு செவிமடுத்து கொண்டிருக்கின்றோம். கடந்த பகுதியின் தொடர்ச்சியை இன்று தொடர்கின்றோம். வாருங்கள், இந்த நிகழ்ச்சியை நமக்காக விளக்கங்களோடு தெளிவுபடுத்த இருக்கின்றவர் தந்தை ரேமண்ட் ஜோசப் அவர்கள். அவர்களை வரவேற்போம். வணக்கம் தந்தையே.
வணக்கம்.
இந்த அரசாட்சிக்கு முடிவே இராது. அதாவது தாவீது கோவில் கட்ட எல்லா ஏற்பாடும் பண்ணிட்டான். அவனுக்கு வருத்தம் என்னன்னா, நம்ம சியோன் மலையில் மிகப்பெரிய இடத்துல வந்து தங்கியிருக்கிறோம், நம்ம இடத்துல அரண்மனை இருக்கிறது, ஆனால் யாவேக்கு வெறும் கூடாரம் தான் இருக்கிறது, இது நல்லதில்லை, அதனால் நான் வந்து யாவேக்கு கோவில் கட்டப் போகிறேன் அப்படிங்கிறான்.
இடத்த
நாத்தான் யாவேயிடமிருந்து பதில் பெற்று வந்து சொல்கிறாரு, இல்லை இல்லை, உனக்கு அந்த வாய்ப்பு இல்லை, உன் வயிற்றில் பிறக்க போகிற மகன் தான் கட்டப்போகிறான், உன்னுடைய கரம் இரத்தக்கரை படிந்தது, அதனால் நீ கட்ட முடியாது, உன்னுடைய மகன் கட்டுவான்.
கரைப்பட்டிருக்கிறது.
உன் மகன் கட்டுகின்ற போது உன்னுடைய அரசாட்சி நிலைத்திருக்கும், அதுக்கு எந்த பிரச்சனையும் வராது. அதைத்தான் சாமுவேல் 2ஆம் புத்தகம் 7ஆம் அதிகாரம் 5 முதல் 16 வரை அந்த அதனுடைய கடைசி பகுதியை வாசிங்க. 2 சாமுவேல் 7ஆம் அதிகாரம்.
7. எனது பெயருக்காக கோவில் கெட்டவிருப்பவன் அவனே, அவனது அரசை நான் என்றும் நிலைநிறுத்துவேன்.
நிலைநிறுத்துவேன்,
நான் அவனுக்கு தந்தையாக இருப்பேன், அவன் இருப்பான்.
அவன் எனக்கு மகனாக இருப்பான்,
அவன் தவறு செய்யும்போது மனித இயல்புக்கேற்ப அவனை கோலால் அடித்து
கோலால் அடித்து மனிதருக்கே உரிய துன்பங்களை தருவேன்,
வருவேன். உன் முன்பாக நான் சவுலை விலக்கியது போல என் பேரன்பினின்று அவனை விலக்க மாட்டேன்.
விலக்கியது போல என் முன்பாக
என் முன்பாக உனது குடும்பமும் உனது அரசும் என்றும் உறுதியாயிருக்கும்.
உறுதியாக இருக்கும்,
உனது அரியணை என்றுமே நிலைத்திருக்கும்.
அது என்னை என்றுமே நிலைத்திருக்கும். இதுதான் வாக்குறுதி.
இதைத்தான் நினைவு கூறுவேன் அப்படிங்கிறார். இந்த வாக்குறுதி, அவன் எனக்கு மகனாக இருப்பான், சாலமோன் எனக்கு மகனாக இருப்பான், நான் அவனுக்கு தந்தையாக இருப்பேன், அவனுடைய அரசாட்சியை என்றைக்கும் நிலைநிறுத்த செய்வேன், அதற்கு என்றுமே முடிவு வராது என்கிற அந்த வாக்குறுதியை நான் நிறைவேற்றுவேன். எப்ப? கண்டிஷன், நிபந்தனை. இந்த வாக்குறுதி நிபந்தனை உள்ள வாக்குறுதி. இந்த நிபந்தனையை அவன் மீறினால் வாக்குறுதி செயல்படாது.
நியமங்களை ஒழுகுவது,
நியமங்களை ஒழுக வேண்டும், நீதி திட்டங்களின்படி செயலாற்ற வேண்டும், மூன்றாவது கட்டளைகளை கடைபிடிக்க வேண்டும்.
நீதி சட்டத்தின்படி கட்டளை.
இது தாவீது சாலமோனுக்கு மட்டுமில்லை, எல்லா அரசர்களுக்கும் அது பொருந்தும். தாவீதின் வழிமுறையினர் அத்தனை பேருக்கும் அது பொருந்தும். எனவே அந்த 11ஆம் வசனத்திலிருந்து 13ஆம் வசனம் வரை மீண்டும் தாவீதுக்கு யாவே கொடுத்த அந்த வாக்குறுதி நினைவு கூறப்படுகின்றது.
அரசர்கள் முதல் புத்தகத்தில் 6ஆம் அதிகாரத்தை பார்த்து கொண்டே இருக்கின்றோம். அதை 3 பகுதிகளாக பிரித்திருக்கின்ற தருணத்தில் முதல் 2 பகுதியை பார்த்திருக்கின்றோம். மூன்றாவது பகுதியை பார்க்க இருக்கின்றோம்.
திருக்கோவிலின் உள் வேலைப்பாடுகள். இதை நம்ம 2 குறிப்பேடு 3ஆம் அதிகாரம் 8 முதல் 14 வசனங்கள்லையும் இதே பகுதி இடம்பெறுகிறது. உள் வேலைப்பாடுகள் 14ஆம் வசனத்திலிருந்து இது நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். 14லிருந்து 38 ஒரு நீண்ட பகுதி. 14ஆம் வசனம், கோவிலை சாலமோன் கட்டி முடித்தார். இப்போ கோவில் வேலை முடிஞ்சிருச்சு. முடிந்த பிறகு உள்வேலைப்பாடுகளில் என்னென்ன செஞ்சான் சாலமோன், உள்வேலைப்பாடுகளுக்கு என்னென்ன செயல்பாடுகள் இருந்தது என்பதை 15ஆம் வசனத்திலிருந்து சொல்கிறார். அது குறிப்பேடு 2 குறிப்பேடு 3ஆம் அதிகாரம் 8 முதல் 14 வசனங்களிலும் அதே பகுதி இடம்பெறுகிறது. இப்போ 15ஆம் வசனம் வாசியுங்கள்.
பின்னர் கோவில் சுவர்களின் உட்புறத்தை கீழ்த்தளம் முதல் மேல் மச்சு வரை கேதுரு பலகைகளால் அவர் மூடினார். இவ்வாறு உட்புறம் முழுவதையும் மரத்தால் அவர் மூடினார். மேலும் கோவிலின் கீழ்த்தளத்தை தேவதாரு மரப்பலகைகளால் பாவினார்.
ஆக அந்த செதுக்கிய கற்களால் கட்டப்பட்டிருந்தாலும் இதனுடைய மேல்தளமும் கீழ்த்தளமும் முழுமையாக கேதுரு பலகைகளால் மூடப்பட்டிருந்தது, அது வேயப்பட்டிருந்தது. அது பாவுதல் என்றும் சொல்வார்கள். பாவுதல் என்றால் அப்படியே பாவு போல ஊற்றுவது, அதுதான் பாவுதல்.
கீழே
எப்படி பாவு ஊற்றுனா ஒரே சமமாக இருக்கும், அது மேலே பாவுதல், மேலே வேயுதல், மேலே வரும்போது வேயுதல் அப்படிம்பாங்க, கீழே போகின்றது பாவுதல் என்று சொல்வார்கள்.
தரையில்
அதனால் கேதுரு மரங்கள் தான் அடிப்படையில் இதற்கு பயன்படுத்தப்பட்ட மரங்கள். 16ஆம் வசனம்.
கோவிலின் பிற்பகுதியில் 20 முழ இடத்தை கீழ்த்தளம் முதல் மேல் மச்சு வரை கேதுரு பலகைகளால் தடுத்து திருத்தூயகமாகிய கருவறையை அவர் அமைத்தார்.
ஆக இப்போ உள்பகுதியை அவர்கள் பார்க்கிறார்கள். ஏற்கனவே ஒட்டுமொத்தமாக திருத்தூயகம், தூயகம், முன்மண்டபம் என்று மூன்று பகுதிகளாக பிரித்து ஒவ்வொன்றும் என்ன எவ்வளவு நீளம் அகலம் என்றெல்லாம் சொல்லிட்டோம்.
பிரித்தது
திருத்தூயகம் 30 அடி, தூயகம் 60 அடி, முன்மண்டபம் 30 அடி என்று 120 அடியை கணக்கிட்டோம். இப்போ இந்த திருத்தூயகத்தில் என்ன இருக்குது, திருத்தூயகம் எப்படி அமைக்கப்பட்டிருக்கிறது? திருத்தூயகத்தினுடைய உள்பகுதியில் கேதுரு பலகைகளால் தடுத்து கருவறை அமைக்கப்பட்டிருக்கிறது. மேல் மச்சு, கீழ்த்தளம் எல்லா பகுதிகளிலும் முழுமையாக கேதுரு மரங்களையே அவர்கள் மறைத்து வைத்திருக்கிறார்கள்.
கேதுரு மரங்கள்.
17 வாசி.
17. அதற்கு முன்னால் 40 முழ இடம் கோவிலில் தூயகமாய் அமைந்தது.
30 முன்பகுதியில் இருக்கிற அதாவது கோவிலினுடைய மையப்பகுதி, அதைத்தான் ரெண்டாக பிரிக்கிறாங்க.
மையப்பகுதி.
ஒன்று திருத்தூயகம் பின்பகுதி, முன்பகுதி தூயகமாக இருக்கிறது. அதுவும் 40 முழம் இடம் அந்த கோவில் தூயகமாக இருக்கிறது. 18ஆம் வசனம் வாசியுங்கள்.
கோவிலின் உட்புறமெங்கும் மூடியிருந்த கேதுரு மொக்கு
கேதுரு பலகைகளில் மொக்கு வடிவங்களும் விரிந்த மலர்களின் வடிவங்களும் செதுக்கப்பட்டிருக்கிறது. ஆக இந்த கேதுரு மரங்களை வைத்தே அவர்கள் கேதுரு மரங்களை சும்மா பலகைகள் போல அவர்கள் வைக்கவில்லை.
வைக்கல,
அதில் வடிவங்களும் மொக்குகள், மொக்குகள் என்றால் பூக்கள் போல, மொட்டுகள் போல,
பூ மொட்டுகள்
ஒரு சில பகுதியில் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக வரிசைக்கிரமாக மேலிருந்து கீழாக அல்லது வடக்கிருந்து தெற்காக இப்படி சின்ன சின்ன மொக்குகளை கேது மரங்களே உருவாக்கி இருக்கிறார்கள்.
வேலைப்பாடுகள்,
மலர்ந்த விரிந்த மலர்கள் வடிவங்களிலும் அதை ஏற்படுத்தி இருக்கிறார்கள். உட்புறமெங்கும் முற்றிலும் கேதுரு பலகை மூடியிருந்ததால் கல்லே காணப்படவில்லை.
கல்லே காணப்படவில்லை.
அப்ப வெளிப்பகுதியில் மட்டும்தான் கல் இருக்கு, உட்பகுதி முழுவதும் வெளியில கல்லே தெரியாது. முழுக்க முழுக்க கேதுரு மரங்களால் பல்வேறு வடிவங்களை உருவாக்கி இருக்கிறார்கள். விரிந்த மலர் போல, மொக்குகள் போல, இப்படி சமமாக இல்லாமல் அதை அழகுபடுத்தி இருக்கிறார்கள். அதை அழகுபடுத்தி ஆபரணங்கள் போல வைத்திருக்கிறார்கள்.
பல நுணுக்கமான வேலைப்பாடுகள் அதிகம்.
வேலைப்பாடுகள் இங்கே இருக்கிறது. 19ஆம் வசனம்.
ஆண்டவரின் உடன்படிக்கை பேழையை வைப்பதற்கென்று கோவிலின் உட்புறத்தில் கருவறையை அவர் அமைத்திருந்தார்.
அப்ப கருவறை என்பது திருத்தூயம் என்பது எதற்காகத்தான் இருக்கு? ஆண்டவருடைய திருப்பேழை, உடன்படிக்கை பேழை.
பேழை
இப்போ உடன்படிக்கை பேழை இப்போ எங்கே இருக்கு? சியோன் மலையில் இருக்கிறது.
மலையில் இருக்கிறது.
தாவீது ஏற்கனவே கூடாரம் அமைத்திருக்கிறான். இந்த கூடாரத்துக்குள்ளே உடன்படிக்கை பேழை இருக்கிறது. அப்போ இந்த உடன்படிக்கை பேழை வைப்பதற்காக திருத்தூயகம் அமைக்கப்பட்டிருக்கிறது. 20.
கருவறை 20 முழ நீளமும் 20 முழ அகலமும் 20 முழ உயரமுமாய் இருந்தது.
ஆக இதுவும் சதுர வடிவு,
எல்லா பக்கமும் சதுரமாக
சதுரமாக 20 அடி 20 முழம் நீளம் இருக்கிறது, 20 முழம் அகலம் இருக்கிறது.
அகலம்
கோயிலுடைய அகலம் 20 முழம் தான். பின்னிருந்து முன்பகுதி வரை 20 தான் இருக்குது. உயரத்தில் தான் சில மாற்றங்கள் இருக்கிறது. இந்த உயரத்தில் கருவறை வந்து 20 அடி 20 முழம் தான் இருக்குது.
முழம்,
ஆனால் மையப்பகுதி திருத்துயகம் வந்து 30 முழம்.
30 முழம்,
அப்போ பின்பகுதியில் உயரம் குறைவாக இருக்கிறது, 20 முழம். 20 முழம் என்றால் எத்தனை அடி? 30 அடி. 30 அடி, 30 அடி, 30 அடி.
30 அடி
உயரம் 30 அடி, அகலம் 30 அடி, உயரம் நீளம் 30 அடி என்கிற அளவுக்கு திருத்தூயகம் அமைக்கப்பட்டிருக்கிறது.
அகலம் 30,
தொடர்ந்து அவர் அதனை பசும்பொன் தகடுகளால் மூடினார். அப்போ திருத்தூயகம் முழுவதும் பசும்பொன் தகடுகள்.
பசும்பொன்
தூயகத்திலே முழுவதும் மரவேலைப்பாடுகள், ஆனால் திருத்தூயகத்திலே பசும்பொன் தகடுகள் வேயப்பட்டிருக்கிறது.
மர வேலைப்பாடுகள்.
பீடத்தை கேதுரு பலகைகளால் மூடினார்.
பீடத்தை கேதுரு மரம் மூடினார்.
உள்ள ஒரு பீடமும் இருக்கிறது. அந்த பீடம் எதற்கு? உடன்படிக்கை பேழை வைப்பதற்கு.
பிழை வைப்பதற்கு
அந்த உடன்படிக்கை பேழை இருக்கிற பீடம் எதால் செய்யப்பட்டிருக்கிறது?
கேதுரு மரங்களால்.
கேதுரு மரங்களால்.
கோவிலின் உட்புறத்தை சாலமோன் பசும் பொன்னால் மூடினார். கருவறைக்கு முன்னால் பொன்னில் பொதிக்கப்பட்ட பொற்சங்கிலிகளை தொங்கவிட்டார்.
கருவறைக்கு முன்னால் பொற்சங்கிலிகள் அப்படியே முன்னால திரை போல தொங்குகின்றன. அந்த கருவறைக்கும் தூயகத்துக்கும் இடையில், திருத்தூயகத்துக்கும் தூயகத்துக்கும் இடையில பொற்சங்கிலிகள் தொங்குகின்றன.
தூயகத்துக்கும் இடையில். இவ்வாறு கோவில் முழுவதையும் ஓரிடமும் விடாமல் பொன்னால் அவர் மூடினார். கருவறை பீடம் முழுவதையும் பொன்னால் மூடினார்.
ஆக மரங்களும் பொன்னும் தான் அங்கே முழுக்க முழுக்க பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. கோவிலுடைய கட்டுமான பொருட்கள் என்றால் ஒன்று செதுக்கிய கற்கள், மரங்கள், பொன்.
கற்கள்,
மூன்று விதமான நிலைகளில் இந்த கட்டுமான பணிகள் இருக்கிறது. மரங்களாலும், அதுவும் குறிப்பாக கேதுரு மரங்களால் அழகுபடுத்தப்பட்டிருக்கிறது.
கேதுரு மரங்கள்
வெளிப்புறம் எங்கும் செதுக்கிய கற்கள் இருக்கிறது. அதை ஒட்டி இருக்கிறார்கள். அதை வந்து சுத்தியலையோ உளியையோ பயன்படுத்தவில்லை. அந்த இடத்தில் வைத்து மூன்றாவது முழுக்க முழுக்க பொன் தகடுகளை வைத்து வேய்ந்திருக்கிறார்கள்.
அந்த இடத்தில் வைத்து
23.
23வது வசனம். கருவறையில் ஒலிவ மரத்திலான இரு கெருபுகளை அவர் செய்து வைத்தார். ஒவ்வொன்றும் 10 முழ உயரம் கொண்டது.
ஆக கெருபுகள் கருவறையில் உடன்படிக்கை பேழையின் மீது பாதுகாப்பு போல இருப்பது வந்து கெருபுகள்.
கெருபுகள்
கெருபுகள் என்றால் ரெண்டு கெருபுகள் இருக்கிறது. இந்த ரெண்டு கெருபுகள் ஒலிவ மரத்தால் செய்யப்பட்டவை. இதனுடைய நீளம் வந்து 15 அடி. கோவிலுடைய நீளம் அகலமே வந்து 20 அடி தான். இப்போ ரெண்டு கெருபுகள் வைத்தால் ஒவ்வொன்றும் 15 அடி. அப்படின்னா அந்த பீடம் முழுவதுமே, அந்த திருத்துவை முழுவதுமே இதை அடைத்து கொண்டு இருக்கிறது. அப்படியே அதனுடைய இறக்கைகள் எந்த அளவுக்கு இருக்குன்னா தெற்கு மதிலையும் அதே மாதிரி வடக்கு மதிலையும் தொடுகின்ற அளவுக்கு இருக்கிறது. 30 அடி தான் அதனுடைய அகலம்.
அகலம்.
அந்த 30 அடி அகலத்துக்கும் இரண்டு கெருபீம்கள் 15 அடி நீளத்தில் இருக்கின்றன. முழுக்க அவை அடைத்து கொண்டிருக்கின்றன. அப்போ கெருபீம்கள் என்றால் இறக்கைகள் கொண்டது, மனித விலங்கு பறவைகளுக்கான உருவ மன அமைப்பு கொண்டது, இறைவனின் விண்ணக பணியாளராக இருப்பது. அதுதான் கெருபுகள்.
கெருபுகள்
கெருபுகளுடைய வேலையை இறைவனுக்கு பணிவிடை புரிவது. அவர்களுடைய அந்த கெருபுகளுடைய உருவ அமைப்பு என்னென்னா மனித உருவிலும் இருக்கலாம், விலங்குகள் உருவிலும் இருக்கும், இறக்கைகள் பறவைகள் உருவிலும் இருக்கும்.
உருவம் போல இருக்கும்.
மூன்று வகையான. அதை வந்து ஸ்பிங்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க கிரேக்க மொழியில். இந்த ஸ்பிங்ஸ் என்பது கெருபீன்களுடைய அந்த பிற்கால வளர்ச்சி. கெருபீன்கள் தான் ஆரம்பத்தில் வந்தது. ஸ்பிங்ஸ் என்பது பிற்காலத்தது, கிரேக்க காலத்தது.
கிரேக்க காலத்தில்
ஆனால் இதில் சிறப்பு என்னவென்றால் கிரேக்க காலத்தில் ஸ்பிங்ஸ் என்ற பெயர் வந்தது. ஆனால் நீங்கள் பார்வோன்களுடைய அந்த காலத்துக்கு போனீங்கன்னா முற்கால பார்வோன்கள், அதாவது முந்தைய கால பார்வோன்கள் சொல்கிறோம்ல, பழைய கால பார்வோன்கள், அவங்க காலத்திலே 16ஆம் நூற்றாண்டிலே கட்டப்பட்ட அந்த ஸ்பிங்ஸ் என்ற ஒன்று இருக்கிறது. அதை கிரேக்க மொழியில் ஸ்பிங்ஸ் என்று அழைக்கிறார்கள்.
ஸ்பிங்ஸ்
அது எப்படி இருக்கும்னா மனித முகம், ஆனால் உடம்பு வந்து சிங்கத்தினுடைய உடம்பு இருக்கும். இதுதான் தொடக்க காலத்தில், அதாவது ஏறக்குறைய கிறிஸ்து பிறப்பதற்கு 2500 ஆண்டுகளுக்கு முன்னால் மனிதன் வந்து ஒரு சிலையை செய்திருக்கிறான். ஒரே கல்லில் வடிக்கப்பட்ட சிலை அது. மோனோலித்திக். மோனோலித்திக் என்றால் ஒரு கல்லில் செய்யப்பட்ட சிலை. உயரம் வந்து 6 மீட்டர், உயரம் 6 மீட்டர். அந்த மோனோலித்திக்கில் இருக்கிற ஒரு கல்லில் வடிக்கப்பட்ட அந்த ஸ்பிங்ஸினுடைய
உயரம்
பிரமிடுகளுக்கு அருகில் இருக்கிற ஸ்பிங்ஸுடைய உயரம் வந்து 6 மீட்டர் உயரம், நீளம் வந்து ஏறக்குறைய 75 அடி இருக்கும். 75 அடினா 20 மீட்டர்,
20 மீட்டர்.
20 மீட்டர் நீளம், 6 மீட்டர் உயரம், ஒரு கல்லில் செஞ்சது.
ஒரே கல்லால் 6 மீட்டர் உயரம். எவ்வளோ
2500வது ஆண்டு, 26 நூற்றாண்டுகளுக்கு முன்னால், கிறிஸ்து பிறப்பிற்கு 26 நூற்றாண்டுகளுக்கு முன்னால் எகிப்தில் வந்து பிரமிடுகள் மத்தியில் ஒரு பார்வோன் வந்து இந்த சிங்கத்தை, சிங்க உடல் அமைப்பு கொண்ட மனித தலை, மனித தலைனா சிந்திப்பது, உடல் வந்து சிங்கம் என்றால் வலிமையை குறிக்கிறது.
உடலும் மனித தலை
அந்த எந்த பார்வோன் செய்தானோ அவனுடைய முகம்தான் அந்த சிங்கத்தினுடைய தலையில் இருக்கிறது என்று கூட சொல்வார்கள். அதனால் இந்த ஸ்பிங்ஸ் என்பது பெயர்தான் பிற்காலமே ஒழிய அந்த காலத்தில் வைத்திருக்கார். இது எதனுடைய பாரம்பரியத்தில் வருதுன்னா இந்த கெருபுங்களுடைய பாரம்பரியம். கெருபுக்களும் மனித உருவ, மனித தலையும் பறவையினுடைய இறக்கைகளும் அதே போல் விலங்குடைய உடலும் கொண்டது. இது வந்து எதை சுட்டி காட்டுகிறது என்றால், பறவையினுடைய இறக்கை என்பது வேகத்தை காட்டுகிறது, ஸ்பீடு. ஆக இந்த கருவு வந்து வேகம் கொண்டது. மனித தலை என்றால் அது சிந்திக்கக்கூடியது.
உடல்
விலங்குடைய உடல் அமைப்பு என்றால் அது வலிமை மிக்கது.
வலிமை மிக்கது.
இறைவனுடைய வலிமையும் இறைவனுடைய செயலாற்றலையும் இறைவனுடைய சிந்தனையும் கொண்டதாக இந்த கருவியும் இருக்கிறது. இப்போ இறைவனுடைய பணியாளாக அது கருதப்படுகிறது. கருவியினுடைய விளக்கம் அதுதான்.
விளக்கம்.
அதனால உடன்படிக்கை பேழையின் முன்னால் பாதுகாப்புக்காக, வலிமைக்காக உடன்படிக்கை பேழையில் வந்து த மர்சி சீட் என்று சொல்வாங்க. இரக்கத்தினுடைய பீடம், இரக்கத்தின் பீடம், த மர்சி சீட். இறைவனுடைய இரக்கத்தின் பீடத்தின் மீது அதை மறைக்கின்ற அளவுக்கு இந்த கருவியங்கள் இருக்கின்றன.
கிருபைகள்.
அதைத்தான் இங்கே சுட்டி காட்டுகிறார்கள்.
23வது வசனம். கருவறையில் ஒலிவ மரத்திலான இரு கெருபுகளை அவர் செய்து வைத்தார்.
செய்து வைத்தார். ஒவ்வொன்றும் 10 முழ உயரம் கொண்டு.
ஒவ்வொன்றும் 10 முழ உயரம் கொண்டது.
24.
முதல் கெருபின் ஓர் இறக்கையின் நீளம் 5 முழம்.
ஒரு ரெக்கை நீளம் 5 முழம் அப்படின்னா 7.5 அடி. அப்போ 2 ரெக்கை நீளம் 15 அடி. இதே மாதிரி 2 கருபீம் 15 அடி 15 அடினா 30 அடி அகலத்துக்கும் அது மறைத்திருக்கிறது. அப்படியே அந்த திருத்துவத்தினுடைய அகலமே 30 அடி தான்.
30 அடிதான்.
அந்த 2 கருவியங்களும் 30 அடியை மறைத்து கொண்டு இருக்கின்றன. தொடர்ந்து வாசியுங்கள். 25ஆம் வசனம்.
இரண்டாம் கெருபின் அளவு 10 முழம்.
10 முழம்.
இரு கெருபி ஒரே அளவாயும் ஒரே வடிவமாயும் இருந்தன.
ஒரு கெருபு 10 முழ உயரம் இருந்தது.
உயரமும் 10 முழம். 10 முழம் என்றால் எத்தனை அடி? 15 அடி உயரம்.
15 அடி. மற்ற கெருபும் அதே அளவாய் இருந்தது.
15 அடி. அப்போ 15 அடி மொத்தமே உயரம் வந்து எவ்வளவு அடி தான் இருக்குது? சமந்தானே?
சமம்தான்.
ஏறக்குறைய சதுர அடி கணக்கெலாம் இருக்குது. 30 அடி தான்.
30 அடி தான்.
30 அடியில் 20 அடி உயரத்திற்கு வந்து கருவியங்கள் இருக்கிறது. 15 அடி உயரத்துக்கு 10 முழம் என்றால் 15 அடி உயரத்துக்கு வந்து கருவியங்கள் இருக்கிறது.
15 அடி. 15 அடி.
அப்போ கருவியங்களே உயரமாக இருக்கிறது. அப்போ உடன்படிக்கை பேழை அது மேலே தான் கருவியங்கள் இருக்கிறது. உடன்படிக்கை பேழையும் அந்த அளவுக்கு 10 முழம் உயரமாக இருக்கிறது. ஏறக்குறைய அந்த திருத்துவை முழுவதுமே உடன்படிக்கை பேழையும் கருவியங்களுடைய நிறைவுமாக இருக்கிறது. 27
அவர் அந்த கெருபுகளை கோவிலின் உட்பகுதியில் வைத்தார்.
உள்பகுதியில் வைத்தார்.
அவற்றின் இறக்கைகள் விரிந்தவாறு இருந்தன.
விரிந்தவாறு இருந்தன,
ஒரு கெருபின் இறக்கை ஒரு பக்கத்தை சுவரையும் மறு கெருபின் இறக்கை மறுபக்கத்தை சுவரையும் தொட்டு கொண்டிருந்தன.
தொட்டு கொண்டு இருந்தன.
கோவிலின் மையப்பகுதியில் அவற்றின் மற்ற இறக்கைகள் ஒன்றை ஒன்று தொட்டு கொண்டிருந்தன.
ஆக நிறைத்து கொண்டிருந்தன. கருவியங்கள் முழுவதுமே அந்த அறை முழுவதும் நிறைந்திருந்தன. ஒன்றை ஒன்று தொட்டுக்கொள்வதும் சுவரை தொட்டுக்கொண்டும் இருந்தன. வடக்கு தெற்கு சுவர்களை தொட்டுக்கொண்டிருந்தன. 28.
அவர் அக்கெருபுகளையும் பொன்னால் மூடினார்.
ஆக ஒலிவ மரங்களில் தயாரித்த அந்த கருவங்கள் முழுவதுமே இப்போ பொன்னால் மூடி வைக்கப்பட்டிருக்கிறது. 29.
கோவிலின் சுவர்களெங்கும் சுற்றிலும் உள்ளும் புறமும் கெருபுகள், ஈச்ச மரங்கள், விரிந்த மலர்கள் ஆகியவற்றின் வடிவங்களை அவர் செதுக்கி வைத்தார்.
கரும்புகள், ஈச்ச மரங்கள், விரிந்த மலர்கள். கோவிலின் சுவர்களிலெல்லாம் முழுவதுமாக மரங்கள் தானே, கேதுரு மரங்களாக இருக்குது. அந்த கேதுரு மரங்களில் என்னென்ன வடிவங்கள் என்றால் ஈச்ச மரங்களுடைய வடிவங்கள், அதே மாதிரி விரிந்த மலர்களுடைய வடிவங்கள், கருவுகளுடைய கருவுகள் இங்கே சிலைகளாக மட்டுமில்லை, வடிவங்களாகவும் மரங்களிலே செதுக்கி வைக்கப்பட்டிருப்பதை இங்கே பார்க்கிறோம்.
கேதுரு மரங்கள், ஈச்ச மரம் வடிவங்களா.
30.
கோவிலின் பிற்பகுதியிலும் முற்பகுதியிலும் உள்ள தளங்களை பொன்னால் அவர் மூடினார்.
முற்பகுதியிலும் பிற்பகுதியிலும் உள்ள தளத்தையும் பொன்னால் மூடியிருக்கிறார்கள். தளமும், தளம் என்பது ஃப்ளோர்னோ,
எல்லாத்தையும்
அந்த பகுதியும் பொன்னால் மூடப்பட்டிருக்கிறது. அப்படின்னா எந்த அளவுக்கு அவர்கள் பொன்னை பயன்படுத்தி இருக்கிறார்கள், மரங்களை பயன்படுத்தி இருக்கிறார்கள், கற்களை செதுக்கிய கற்களை பயன்படுத்தி இருக்கிறார்கள்.
அழகு வடிவங்களை அமைத்திருக்கிறார்கள்.
31. 31.
கருவறையின் நுழைவாயிலுக்கு இரட்டை கதவையும்,
இரட்டை கதவையும் அதனுடைய நிலைகள் வந்து ஐங்கோண வடிவத்தில் இருக்கிறது. வழக்கமாக நிலைகள் வந்து 4 பக்கம் இருக்கும்.
ஆமாம்,
இதை வந்து 5 கோணத்தில் வைத்திருக்கிறார்கள்.
இனிய இதயங்களே, எடுத்து வாசி நிகழ்ச்சியில் பருவம் 2 அரசர்கள் முதல் புத்தகத்திற்கான விவிலிய இறை வசனங்களுக்கு செவிமடுத்து கொண்டிருக்கின்றோம். இதன் தொடர்ச்சியை அடுத்த பகுதியிலே தொடர்வோம். அதுவரை இணைந்திருங்கள். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி.
இயேசுவுக்கு நன்றி.
மரியே வாழ்க.
மரியே வாழ்க.
பாலைவனத்துக்கே உரிய அந்த மரங்கள்.
மரங்கள்.
எனவே ஈச்ச மரங்கள் அவங்களுக்கு அதிகமாக இருக்கும். டேட்ஸ் சொல்கிறோம்ல, ஈச்ச மரங்கள்.